ஹாய், இன்றைக்கி நம்ம லைஃப்பில் நிறைய பேர் பணம் பணம்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கோங்க. பணமும் ஒரு முக்கியம் தேவை தான். ஆனால் அதுக்கும் மீறி நிறைய நம்ம லைஃப்பில் இருக்குது அப்படின்ற ஒரு லெசன் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய லைஃப்பில் ஒரு ரொட்டீன் விலாகையும் பார்த்துடலாம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. கண்டிப்பாக இந்த வீடியோ லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஈவினிங் டீ போல் போட வந்தாங்க. டீ கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி வெரைட்டி பேக்குன்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி பாப்பா சொன்னாமா இது சூப்பராக இருக்கும் போல், எனக்கு வாங்கி ட்ரை பண்ணி தாமா அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸ்மைலி அண்ட் பொட்டேட்டோ, எப்போவுமே சிப்ஸு, பொட்டேட்டோ ரோல் பால் மாதிரி இருந்ததுங்க. நல்லா தான் இருந்தது. பட் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே கொஞ்சம் நேரத்தில் பொரிச்சிடணும் அப்படின்னு போட்டிருந்தது. ஒன்று சாம்பிளுக்கு போட்டு பார்த்தேன், அழகாக வந்தது. ஸோ எல்லாமே எண்ணெயில் பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு பொரிச்சிட்டேன். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும், நம்ம போய் வெளியே சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசைக்கு சாப்பிட்டாலும் அவங்க எந்த மாதிரி ஆயிலில் பொரிப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ ரீஃபண்ட் ஆயில் தான் நிறைய பேர் பொரித்து கொடுப்பாங்க கடையில். இன்னும் பாம் ஆயில்லையும் பொரிப்பாங்க. ஸோ எந்த மாதிரி ஆயில் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால் வீட்டில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் வச்சு கடலெண்ணெய் வச்சே பொரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிச்சேங்க. பாருங்கள், சூப்பராகவும் இருந்தது. அதுவும் அவங்க டேடியும் வீட்டில் இருந்தாங்களா, எல்லாருக்கும் ஒரு ஈவினிங் டீ ஸ்நாக்ஸோட ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இது கூட குழந்தைங்களும் சாப்பிட்டு முடித்தாங்க அன்னைக்கு. அப்புறம் ஈவினிங் போல் கொஞ்ச நேரம் கழித்து டீலாம் குடிச்சிட்டு வெளியே வந்து பார்த்தோம். நான் மைண்டு ரிலாக்ஸ் பண்ணலான் தான் உண்மையிலேயே வெளியே வந்தேன். ஏதோ ஒன்று மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனால் ஒரு பூச்சியை பார்த்துட்டே இருந்தேன். பார்க்கும் பொழுது இந்த பூச்சி பாருங்கள், தன்னுடைய வாயில் எடுத்துகிட்டு வந்து அந்த கூட்டை கட்டுது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கூடை கட்டுறதுக்கு, அதாவது நம்ம தங்குறதுக்கு ஒரு வீடை கட்டுறதுக்கு கடன் வாங்கி நம்ம லோன் போட்டு ஓடி உழைக்கிறோம். ஆனால் முடியல. சில பேருக்கு சொந்த வீடுன்ற லட்சியம் இருந்தாலும் கனவு மட்டும்தான் முடியுது, கட்ட முடியல. சில பேர் கட்டிட்டு அவஸ்தைப்படுறோம். அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் நம்ம என்ன செய்கிறோன்னா தன்னம்பிக்கையே இழந்துட்டு முடியுமோ முடியாதோன்னு நம்ம ரெண்டு மைண்டாக இருப்போம். ஆனால் இது தன்னுடைய வாயில் எடுத்துகிட்டு வந்து அந்த சிறு சிறுக சேர்த்து தன்னுடைய கூட்டை எப்படி அழகாக அது கட்டிகிட்டு இருக்குதுன்னு பார்த்த உடனே எனக்கு மைண்டில் ஒரு தன்னால் தன்னம்பிக்கை பிறந்ததுங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு என்னையே நான் மைண்ட் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அன்னைக்கு நாளை கழிஞ்சு போச்சு. மறுநாள் குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கெலாம் அனுப்பிட்டு வெளியே எல்லாமே க்ளீன் பண்ணலான்னு வந்தேன். சரி பாத்திரம் கழுவிடலாம் முதல்லன்னு போய் பார்க்கும் பொழுது நேற்று வச்ச சாப்பாடு ரைஸ் மிச்சம் இருந்தது. ஓகே, இதை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா செய்கிற ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணி அப்பப்போ இதை செஞ்சுக்கிறது. இப்போல்லாம் சாப்பாடு கூட கொஞ்சம் பெருங்காயம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகம், கொஞ்சம் பெப்பர் பொடி, உப்பு, இது எல்லாமே போட்டு மிக்சியில் லைட்டாக ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக என்ன செய்யுதுன்னா ஓட்டி எடுத்துக்கிறது.
இதை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கிட்டு ஒரு பால் கவர் இல்லைன்னா இந்த மாதிரி கவர் இருந்ததில்ல, அந்த கவரில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த சாப்பாடை போட்டு ஒரு லைட்டாக ஒரு ஓட்டை போட்டு அரிசி வாங்குகிற பை இருக்கும் இல்லையா, அதை கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி வத்தல் போடுறதுக்கு சூப்பராகவே ட்ரையாக காஞ்சிருவாங்க ஈவினிங்குள்ளே. ஃபஸ்ட்டுலாம் பிளேட்டில் தான் போட்டுட்டு இருந்தேன். பட் இந்த பையை அப்புறம் யூஸ் பண்ணேன், நல்லாவே இருந்தது. இந்த மாதிரி புழிஞ்சி எடுத்து விட்டுக்கிட்டேன். ஏன் சாப்பாடை வேஸ்ட் பண்ணணும், அதுவும் இப்போ விற்கிற விலை பார்த்திங்கன்னா 80 ரூபா 100 ரூபான்னு விற்கிது. ஓகே, நம்ம ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும், ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணி காய வச்சு ஒரு பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் நம்ம தோட்டத்து பக்கம் வந்து பார்க்கும் பொழுது நல்லாவே கீரை தலை தலைன்னு வளர்ந்து வந்திருந்ததுங்க. அந்த கீரையை என் பாப்பா வீடியோ எடுக்க சொன்னால் எப்படி எப்படி ஆட்டி என்ன அசிங்கமாக எடுத்து வச்சுருக்கா. ஓகே இருக்கட்டும், நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுக்கிட்டே இருந்தேன். பாருங்கள், நல்லா இது வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கு தான் கொடுத்தாங்க என் ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க. தொட்டிலேயே வச்சேன், நல்லா எவ்வளோ கீரை போல் வளர்ந்தது. இது செகண்ட் டைம் பறிக்கிறேன், ரொம்ப சூப்பராகவும் வந்தது. இது சிறு பருப்பு போட்டு மறுநாள் கூட்டும் வச்சு காலி பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த மாதிரி வல்லாரக்கீரை கிடச்சிதுன்னா உங்கள் வீட்லேயும் தொட்டியில் வச்சு வளங்க, கண்டிப்பாக ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேன்னு சொல்லிட்டு மறுநாள் நான் மார்னிங் இது போல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். நைட்டு போல் என்ன ஆச்சுன்னா, நம்ம வந்து நைட்டு சப்பாத்தி போட்டுடலாம் டிஃபனுக்கு. எப்போவுமே நான் as usual morning afternoon rice தான் ரெடி பண்ணுறது. ஏன்னா குழந்தைங்களுக்கு லன்ச் டைமில் நம்மளுக்கு டைமிங் இருக்காது இல்லையா, டிஃபனு லஞ்ச்லாம் ரெடி பண்ணோன்னா அப்படின்ட்டு மார்னிங் ஆஃப்டர்நூன் ரைஸு, நைட்டு வந்து டிஃபன் ஐட்டம். லீவ் டைமில் மார்னிங் டிஃபன் 2 டைம், ஈவினிங்கும் நைட்டும், அதாவது ஆஃப்டர்நூன் நைட்டும் லன்ச்சு, அந்த மாதிரி ரைஸாக ரெடி பண்ணிவிடுவேன். அப்புறம் இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேவி தான் ரெடி பண்ணுறேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, நம்ம இந்த மசாலாலாம் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை, முந்திரி, பாதாம், கசகசா கொஞ்சம் எல்லாமே போட்டு இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் சோம்பு, மிளகு, சீரகம் பொன் வறுவலாக வறுத்து அதையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பன்னீரும் இது மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுட்டு பொடிசாக நறுக்கின வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, இந்த கிரேவி எல்லாமே வந்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒன்றுமே இல்லை, இது எல்லாமே தாளித்து வதக்கி நல்லா கொதித்த உடனே பன்னீரை போட்டு நல்லா மசாலா க்ரிப் பண்ணி எடுக்க வேண்டியது தான். இந்த மிரர் பார்த்திங்களா பக்கத்தில் இருக்குது, கையில் காலில் குத்திடக்கூடாதுன்னு எங்கள் ஹஸ்பண்ட் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. மங்கி வந்தது இல்லையா நம்ம வீட்டில், அது உடைச்ச கண்ணாடி தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. குழந்தைக்குன்னு வாங்கிட்டு வந்தாங்க, பட் உடஞ்சிருச்சு. அவ்வளோதான் அதோட லைஃப்னு நினச்சிட்டு அமைதியாக இருந்துட்டோம். அதை தூக்கி ரிமூவ் பண்ணணும் வீட்டில் இருந்து.
இப்படி நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் சமைக்கிறது, சாப்பிட்றது, இன்றைக்கி என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும், இதை திங்க் பண்ணுறதே நிறைய லேடிஸ்க்கு ஒரு ஆம்பிஷனுன்றதை விட ரொட்டீனாக இதுதான் போயிட்டுருக்கு. ஆனால் லைஃப்பில் நிறைய பேர் நிறைய வேதனைகள், கண்ணீர்கள், எப்படி சொல்கிறது, மனசில் காயங்கள் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட வலிகளோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. உண்மைதாங்க, ஒரு பெண்ணாக பிறந்தால் எவ்வளோ பெரிய குற்றன்றது நானும் சில நேரம் அனுபவிச்சு தான் இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைங்க நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்படியே கடந்து ஓடிக்கிட்டே இருக்கோம் ஒரு ஓட்டத்தில். அதாவது வலி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் சொல்கிறது புரியும். எல்லாருக்குமே எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிடும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லைஃப்பில் கண்டிப்பாக கிடையாது. யாருக்காவது ஏதாவது ஒரு வலி, ஏதாவது ஒரு குறைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதையும் மீறி நம்ம லைஃப்பில் கடந்து போயிட்டே இருக்கணுங்க. நம்ம அந்த வலிகளையே நினச்சிட்டு இருந்தோன்னா நம்ம குழந்தைகள் நம்மளை பார்த்து அந்த வலிகளை ஏற்றுக்கிட்டு வாழும் பொழுது லைஃப்னால் இவ்வளோவா பயமா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ குழந்தைங்க எதிர்க்க எதுவுமே காமிக்காமல் மறைச்சி மூடி ஒரு பெட்ஷீட் போற்றி போர்வையை போத்திட்டு தூங்குற மாதிரி தான் லைஃப்பில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்கோம். அதனால் எந்த வலிகள் இருந்தாலுமே அதை கடந்து போயிடணும். நம்மளுக்கு நம்ம பிடிச்சவங்க நம்ம பேச்சை கேட்கலையா விட்டுடணும். நம்ம கம்பல் பண்ணவே கூடாது. நீங்கள் அதை பண்ணாதீங்க. ஐ மீன் எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஒரு பிரதர்ஸாக இருக்கட்டும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ரிலேஷன்னுனாலே ஏதாவது ஒரு குறை நிறை இருக்கும். அந்த குறை நிறைகளை நம்ம தான் வந்து அதை மறைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஐ மீன் இப்போ நான் சொல்கிறது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 பேர் லைஃப்லேயும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அதாவது குழந்தைகள் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீசன் சொல்லியே லைஃப்பில் அப்படியே ஒவ்வொரு பாயிண்ட்டையும் கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற வலி யாருக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா படைச்ச ஒருவனுக்கு தாங்க. அதனால் வலிகள் இல்லாதவங்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில். வலிகளோடு தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு போகிறோம். ஸோ அந்த வலிகள் அப்படியே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெவர் இருக்கவே இருக்காது. காலங்கள் கடந்து போகும் பொழுது எல்லாமே ஒரு நேரம் மாறுங்க. அதனால் இப்போ நம்ம ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்க அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். செய்ய முடியலையா, நம்ம என்ன தான் செஞ்சாலும் நம்ம ஹஸ்பண்ட் மாற மாட்றாங்களா, விட்டுடுங்க. அதையே நம்ம சொல்லி சொல்லி மாற்றணும்னு நினச்சா நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய டைம், நம்முடைய மனசு எல்லாமே வேஸ்ட்டாக ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செய்கிறாங்கன்னா விட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியது தான். ஆனால் அப்படி நம்ம இருக்கணும்னு நினைப்போம், லேடிஸால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்க வேண்டியது தான் கடந்து.
ஆனால் நிறைய பேர் லேடிஸும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் பேச்சை கேட்காம அவங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக நிறைய விஷயங்களையும் செய்யக்கூடிய லேடிஸும் ஒய்ஃபும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும், அதாவது எனக்கு தெரியாமல் ஒன்றும் உன் லைஃப்பில் இருக்காது, உனக்கு தெரியாத எதுவுமே என் லைஃப்பில் இருக்காது. மேரேஜ்க்கு முன்னாடி எப்படியோ மேரேஜ்க்கு பின்னாடி கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கையில் ஒரு சொர்க்கம். இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பிள்ளைங்கக்கிட்ட சொல்லுவோம். ஸ்கூலில் என்ன நடந்தாலும் வந்து ஈவினிங் சொல்லணுமா, மம்மிக்கிட்ட ஷேர் பண்ணணும் ஈவினிங் வந்தோடனே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதே ஒரு ரோல், அதாவது அதே ஒரு ரூலை தான் வந்து நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் வச்சுக்கணும். ஹஸ்பண்ட் வந்து எல்லா விஷயத்தையும் உண்மையை சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் என்ன தலைகீழே நின்று தண்ணி குடித்தாலும் ஹஸ்பண்ட்ஸ்னாலே பொய் பேசக்கூடியவங்க மட்டும்தான். அது எப்படிப்பட்ட நல்லவனாக இருந்தாலுமே கண்டிப்பாக உண்மையே பேசவே மாட்டாங்க. அதில் ஒரு பொய் வச்சு சொல்லியிருப்பாங்க. அந்த பொய் சொல்கிறாங்கன்னா நம்ம மேலே இருக்கிற ஒரு பயம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் ப்ளஸ்ஸாக நினச்சிக்கோங்க, மைனஸாக நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட மறைக்கிறாங்கன்னா அவங்க நம்மளுக்கு கொஞ்சம் பயந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பெருமையாக எடுத்துகிட்டு போவோம். ஆனால் உண்மையை சொல்கிறாங்கன்னா அப்படிப்பட்ட லைஃப் மட்டும் கிடச்சிதுன்னா காட் கொடுத்தவங்களுக்கு பெரிய கிஃப்ட்டுன்னு நினச்சிட்டு போக வேண்டியது தான். நன்றி சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும். ஆனால் அதே சமயம் ஹஸ்பண்ட் பொய் சொன்னாங்கன்னா அவங்களெல்லாம் திருத்தவே முடியாதுன்ட்டு விட்டுட்டு நம்ம பிள்ளைங்க, நம்ம லைஃபு, நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு திங்க் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் ரிலேஷன்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட்டு நேரில் போய் பேச முடியலனாலும் இப்போ தான் ஃபோன் கால்ஸ்லாம் நிறைய இருக்குது. நிறைய வீடியோஸ் பாருங்கள் யூடியூப்லேயே. நல்ல நல்ல எண்ணங்கள் பதியக்கூடிய டாப்பிக்கோட நிறைய பேர் போடுறாங்க. அந்த மாதிரி வீடியோ பாருங்கள், ஹாப்பியாக இருங்க. ஒரு விஷயத்த நினச்சி நினச்சி வருத்தப்படுறனால நம்மளுக்கு நம்ம தான் வியாதியை உண்டாக்கிக்கிறோமே தவிர மற்றவங்க என்னவோ அதை செஞ்சுட்டு நல்லவங்க போல் வாழ்ந்துட்டு போகிறாங்க, அவங்க ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் எதையும் கேர் பண்ணாமல் அந்த பூச்சி எப்படி தன்னுடைய தன்னம்பிக்கையால் வீடை கட்டுச்சோ நம்ம அது போல் வாழ்க்கையின் வீட்டை கட்டி பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்த்து கரை சேர்ப்போம். அது எல்லா உறவுகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு ஸ்டோரியை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், நைட்டுக்கான dinner chapati and paneer gravy ready ஆயிடுச்சுங்க. என் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அதனால் அவளே வந்து நான் எடுத்துக்கிறேம்மான்னு சொன்னால், ஓகே பாப்பா நீ எடுத்துக்கோ, உனக்கு எவ்வளோ தேவையோ அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவளும் எடுத்து அதை பரிமாறிக்கிட்டு இருக்கா தனக்கும் தன் தங்கச்சிக்கும்.
எவ்வளோ தாங்க லைஃபு நம்மளுக்கு. ஒரு நாள் போச்சுன்னா இன்றைக்கி என்ன சமைக்கணும், நாளைக்கு என்ன சமைக்கணும், இதையே திங்க் பண்ணுவோம். அது சமைச்சு முடித்தோடனே இன்றைக்கி லைஃப்பில் இப்படிலாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு தூக்கி குப்பையில் போட்டுட்டு நம்ம பிள்ளைங்களோட சந்தோஷமாக ஹாப்பியாக ஒவ்வொரு டைமையும் என்ஜாய் பண்ணுவோங்க. நம்ம பிள்ளைங்க லைஃபாவது நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுப்போம். அவ்வளோதான். அந்த வத்தல் போட்டோம் இல்லையா, அதையும் வறுத்து எடுத்து ஸ்நாக்ஸாக வறுத்து இன்னொரு நாள் டீ கூட சாப்பிட்டாச்சு. அப்புறம் குழந்தைங்க எனக்கு டைம் பாஸ் ஆக மாட்டுது, நீ டிவியும் பார்க்க விட மாட்டேறேன்னு சொன்னோடனே அழுதாங்க. சரி இன்றைக்கி ஒரு 5 கொஸ்டின் ஆன்சர் படித்து எனக்கு சொல்லிவிடு பாப்பா, நான் உனக்கு கிஃப்ட்டு வாங்கி தரேன் அப்படின்னோடனே பேக்லாம் கேட்டாங்க. ஒரு பேகு வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரேஸ்லெட்லாம் நான் செய்யணுமா, எனக்கு இது மாதிரி திங்ஸ்லாம் வாங்கித்தா அப்படின்னா ஓகே வா சொல்லிட்டு ஸ்டேஷ்னரிலாம் கூப்பிட்டு போயிட்டு அவள் ஆசைப்பட்ட பொருளெல்லாம் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம். குழந்தைங்களையும் நம்ம மோட்டிவேட் பண்ணோன்னா நம்ம அவங்கக்கிட்ட ஒரு டார்கெட் வைக்கணும். நீ இந்த மாதிரி நல்ல பிள்ளையாக இருந்தால் உனக்கு நான் பிடிச்சதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்கணுன்றது எனக்கு நானே ஒரு ஆம்பிஷனை உருவாக்கிக்கிட்டேன். ஸோ இது ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் அன்னைக்கு 5 கொஸ்டின் ஆன்சர் நீ படிக்கணும் பாப்பா, படிச்சேன்னா உனக்கு பிடிச்சதை வாங்கி தருவேன்னு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டேன். எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம டார்கெட் வச்சு தான் நம்ம குழந்தைங்கள வளர்க்கணுமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக கிடையாது. அன்பால் முடியாதது ஒன்றுமே கிடையாது. பட் அன்பை மட்டுமே சொன்னாலும் சில நேரம் அது குழந்தைங்களுக்கு புரிய மாட்டுது. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி மைண்ட் தாட்டாக இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா நெவர். ஒவ்வொரு குழந்தைங்கள் ஒவ்வொரு விதம். என் வீட்டில் இருக்கிற 2 குட்டீஸும் வேறு வேறு மாதிரி. ஸோ அவங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காக இன்றைக்கி ஏதாவது எனக்கு வாங்கி தரணும்னு தோணுச்சு. அதனால் ஒரு டார்கெட் வச்சு அச்சீவ் பண்ணேன். அது நல்லா சக்ஸஸாக ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் ஒரு முறை வேணால் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நீ நல்ல பிள்ளையாக இருந்தால், நீ இப்படி பண்ணால், நீ அப்படி செஞ்சால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் குழந்தைங்கள மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டார்கெட் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அவ்வளோதாங்க. இதுதான் இன்றைக்கி நடந்த என்னுடைய லைஃப்பில் ஒரு ரொட்டீன் அண்டு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்னு கூட சொல்லலாம், டிப்ஸுன்னும் சொல்லலாம். லைஃப்பில் எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. நம்ம பிறக்கும் போதும் சிங்கிளாக தான் வந்தோம், ஒரு தாய் வயிற்றுலேருந்து வெளியே வந்தோம் தனியாக தான். அதே போல் இறக்கும் போதும் தனியாக தான் போக போகிறோம். நம்மளுக்கு யாருமே நிரந்தரமே கிடையாது இந்த உலகத்தில். அப்படி இருக்கும் பொழுது நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தை நினச்சி இவங்க பாசமாக இல்லை அவங்க பாசமாக இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வாழ்கிறத வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு போகணுங்க. கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. கண்டிப்பாக போரிங்காக இருந்ததுன்னா சொல்லுங்கள், ஏதாவது அடுத்த டைம் அதை நான் மாற்றிக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.